Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதரை வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் sevvai peyarchi palangal. நவ கிரகங்களிலே படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயாக கிரகம் வந்து இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு. மகரத்திலே செவ்வாய் இருந்தால் உச்சம், உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் வந்து படைத்தளபதி, போர் வீரன், கம்பீரமானவன், பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து இன்னும் சக்திகள் அதிகமாக பெற்று அந்த ராசியிலே விளங்கப் போகிறார். அது வரும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அங்கே வீற்றிருக்கப் போகிறார். சரியாக ஒரு முப்பத்தெட்டு நாட்கள், ஒன்றரை மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே முப்பத்தெட்டு நாட்கள் அந்த ராசியிலே வீற்றிருக்கப் போகிறார். அவர் உச்சம் பெற்று அந்த மகர ராசியில் வீற்றிருக்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. எப்படி விலகப் போகிறது என்றால், இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன் வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும், அவர்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும். இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மக்களிடையே நிலவி வந்த போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எல்லாமே குறையும், எல்லாமே குறையும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான, இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். அதன் அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது. இதுவுமல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதினால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும். அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். காய்கறிகள் நிறைய விவசாயத்தால் வளர்ச்சி ஏற்படும். விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும். விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே, நல்ல மக்களுக்கு நல்லது தானே. அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும். நற்பலன்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பலன்களும் நடக்க இருக்கிறது. அது எப்படி என்னவென்றால், நன்றாக கேட்டுங்க. ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்று மகராசி இருப்பதால் அது வந்து விளைவு விபரீதமாகும், சண்டையில் போய் முடியும். வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. வீட்டில் இருப்பவங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். பொது ப மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடணும். அதை பெருசு பண்ணக்கூடாது. அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது, அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது, கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது. முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துன்னு போகணும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும். இப்படி பண்ணிங்கனாங்கன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை கூற இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். இதனால் எப்போட நன்மை தீமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சு அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலனை கண்டிப்பாக நீங்கள் கடந்து வரலாம்னு சொல்கிறேன். இப்போது இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்தார். இப்போது இன்னிலிருந்து ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஆறில் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் உச்சம் பெற்று விளங்குகிறார். அப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறாம் இடம்ன்றது ருண ரோகு சத்திரஸ்தானம்னு சொல்லப்படுது. அப்போது கடன், வழக்கு, பிணி. அப்போது கடன் எல்லாமே இப்போ அடையக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. அந்த ஆறில் செவ்வாய் வந்திருக்கும் போது கடன்களுக்கு வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். அப்போ அதுக்குண்டான வருமானம் வரணும் இல்லையா, கண்டிப்பாக வரும். அந்த வருமானம் வரும்போது முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கிற கடனை அடைக்கணும். அதுதான் முக்கியம். அந்த பொருள் வாங்க போகிறேன், இந்த பொருள் வாங்க போகிறேன், இப்படி ஆடம்பரமாக இது பண்ண போகிறேன், அது செய்ய போகிறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்குண்டான நேரம் வருது. அந்தந்த நேரம் வரும்போது அதை செஞ்சு தான் ஆகணும். அப்போது கடனை தீர்க்கக்கூடிய நேரன்ற போது அந்த கடனை நீங்கள் தீர்த்துடணும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செலுத்தக்கூடிய கடனை நிவர்த்தி பண்ணுறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, பகல் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த மூணு காலகட்டங்களில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை நடக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் காலைல ஆறுலேருந்து ஏழு யாரும் பண்ண முடியாது. அவ்வளோ சீக்கிரத்தில் காலையில் போய் யாரும் பண்ண முடியாது, பார்க்க முடியாது, கொடுக்க முடியாது. பகல் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது, இந்த நே இரண்டு நேரங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் முழு கடனை செலுத்தலாம் கூட ஒரு பகுதி, அந்த பகுதி ஒரு பகுதி கடனை கூட நீங்கள் அசல் செலுத்தலாம். அப்போ கண்டிப்பாக அந்த கடன் சீக்கிரத்தில் அடைஞ்சிரும். இது செவ்வாய் உரையில் செவ்வாய்க்கிழமையில் பண்ணணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடன் அடையும். அது இல்லாமல் நீங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகரை வழிபட்டு வரலாம். நீங்கள் நல்லா கேட்டுங்க, இந்த சிம்மராசிக்கு பார்க்கும்போது செவ்வாய் நல்லா நெருப்பு கிரகம், அந்த சூரியனும் நெருப்பு கிரகம். அப்போது தனியாக இருக்கக்கூடிய முருகர், நல்லா கேட்டுங்க. இது வரைக்கும் வள்ளிதேவனோட முருகர் வணங்க சொல்லியிருப்பேன். நீங்கள் சிம்மராசிக்காரங்க தனியாக இருக்கக்கூடிய முருகர் வழிபட்டு வரணும். வெற்றிவேல், ஞானவேல், சக்திவேல் இப்படிலாம் சொல்லுவாங்க. பழனி முருகர் தனியாக தான் இருக்கார். அந்த மாதிரி தனிப்பட்ட முருகர் வழிபட்டு வரணும்.
இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நன்மை நடக்கும். அவரே நினச்சிட்டு இருக்கணும், தியான மார்க்கமாக இருக்கணும். உங்களுக்கெல்லாம் வந்து அடிக்கடி கோபங்கள், எமோஷன் ஆகிடுவீங்க, கொஞ்சம் அவசரம் இதெல்லாமே வரும். அதெல்லாம் வந்து மட்டுப்படுத்தணும்னா அந்த முருகரை வழிபட்டு வரணும். அதில் வந்து தியானம் பண்ணிட்டு வரணும், உட்காந்து தியானம் பண்ணணும், வீட்டில் வந்து தியானம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இறை சக்தி நிரம்ப வரணும் வரணும். அப்போ தான் உங்களுக்கு முக்கியம். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய இறை சக்தி இருந்தால் தான் அவங்க எல்லா விதமான கஷ்டங்களும் விடுபட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கனால அடுத்ததாக வழக்குகள் இருந்தாக்கா அதுவே நிவர்த்தி ஆகிடும். கொஞ்சம் தள்ளி போகும், இல்லைனாக்கா வந்து சீக்கிரத்தில் முடியக்கூடிய அமைப்பாக வந்து சேரும். அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லுவாங்க, ஆமாம் இப்போ முடிய மாதிரி இருக்குது அப்படின்னு உங்கள் வக்கீல் வந்து வழக்கறிஞர் வந்து சொல்லுவார் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் காதில் கேட்பீங்க. அப்போ சந்தோஷமான விஷயம் தானே. அப்போது முடிவுக்கு வரும். இது மாதிரில வரும். இது இல்லாமல் உடம்புல நோய் நொடி ஏற்பட்டிருக்கலாம். நோய் நொடி இல்லாத மனிதன் யார்? யாருமே இல்லை. அப்போது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உடம்புல நலி இருந்து நோய் நொடி இருந்தால் கண்டிப்பாக தீரக்கூடிய நேரம் இப்பொழுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, தனிப்பட்ட முருகர் கோயில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. அங்கே குடிமரத்துக்கு பக்கத்தில் நீங்கள் உப்பும் மிளகும், நல்லா கேட்டுங்க, உப்பு மிளகு உங்கள் கையால் வாங்கின்னு போயிட்டு மூணு தடவை அதை ஒரு ஒரு கிலோ வாங்கலாம் குறைஞ்சது. மேற்கொண்டு எவ்வளோ நல்ல வசதி தான் வாங்கிக்கலாம். இருந்தாலும் அங்கெல்லாம் கோவிலெல்லாம் கொஞ்சம் தான் செலுத்தணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லோரும் வந்து போகிற இடம் இல்லையா. அதனால் ஒரு ஒரு கிலோ உப்பு, ஒரு கிலோ மிளகு வந்து அதிகமாக வாங்கணும் அவசியம் இல்லை. ஒரு நூறு, ஒரு இரநூறு கால் அப்படி வாங்கினா போதும். இது இரண்டையும் கலந்து, நல்லா கேட்டுங்க, கலந்து மூன்று முறை அங்கே சமர்ப்பிக்கணும் முருகர் கோயிலில். இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இது வந்து எதுக்கு பண்ணுறாங்கன்னா அந்த உடம்புல இருக்க நலிவு பொறுத்து தான் முருகருக்கு. இது நிறைய முருகர் கோயிலில் பார்த்துருக்கலாம் நீங்கள், நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. அப்போது அந்த உடல் நலிவு வந்து போ மறைஞ்சு போகிறதுக்கு தான் அது பண்ணுவாங்க. பெருசாக இருக்கிறது சிறுசாகிடும், சிறுசாக இருக்கிறது நிவர்த்தி ஆகிடும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் நலிவு ஏற்படக்கூடிய அமைப்புலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடுவீங்க இப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சிம்மராசிக்கு வந்து ஒன்பது பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்தை பார்க்குறார் செவ்வாய் பகவான் பார்க்குறார். அப்போது ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பா பார்க்கறனால கண்டிப்பாக நீங்கள் முருகருக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க. முருகர் வழிபடுறவங்களாக இருந்தாக்கா, உங்கள் குலதெய்வ முருகராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வேண்டுதல் இருக்கும். அதை நீங்கள் மறந்துட்டால் கூட உங்கள் மனைவிக்கிட்டேயோ உங்கள் வழியில் தந்தை வழியிலையோ தாய் வழியில் கேட்டு பார்க்கலாம். அப்போ சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் இது மாதிரி இருந்தது, இன்னும் பண்ணலை, உனக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மொட்டை கூட அடிச்சுக்கலாம். மொட்டை கண்டிப்பாக அடிக்கலாம். மொட்டை அடிச்சிட்டினாலே பெரிய ஆபத்துலேருந்து தப்பிச்சிங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய ஆபத்து வரும்போது, இந்த பதிவில் நான் சொல்கிறேன், பெரிய ஆபத்து வரும்போது மொட்டை அடித்து கொண்டால் அது இறை வழிபாட்டுக்காக இருக்கணும், எந்த ஒரு தெய்வத்துக்காக கூட இருக்கலாம். மொட்டை அடித்து கொண்டால் அந்த ஆபத்து உங்களை விட்டு விலகி போகும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. இது சித்தர்கள் சொன்ன வாக்கு. அதனால் மொட்டை அடிச்சிட்டிங்கன்னா பெரிய ஆபத்து விலகி போயிடும். அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றுங்க. அதுக்குன்னே காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. ஒன்பதாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறனால பெரியோருடைய வா ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவ சமாதி தரிசனம் நீங்கள் போயிட்டு வரணும் கண்டிப்பாக. ஏன்னா ஆத்திரக்காரர்கள் அவசரக்காரர்கள்ன்ற போது ஜீவ சமாதி தரிசனம் பண்ணிங்கன்னா அந்த அமைதியான மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமியில் ஜீவ ஜீவ சமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஊதுவத்தி கொளுத்தி அந்த ஜீவ சமாதி தரிசனத்தை வழிபட்டு வாங்க. அந்த ஜீவசமாதி ஆனவங்களை நினச்சிங்க. அது ஒவ்வொருத்தருக்கு மேலும் அந்த சமாதி மேலே லிங்கம் வச்சுருக்கோம். சிவன் கண்டிப்பாக இருப்பார். அது அப்படி இருக்கிறது தான் ஜீவசமாதி. அப்போது அந்த சிவனையும் சேர்த்து வணங்கும்போது உங்களுக்கு அளப்பரிய ஆற்றல் கிடைக்கும், தன்னம்பிக்கை வந்து நிற்கும், தைரியம் வந்து கூடி வரும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து விடுபட்டு வந்துடலாம். இது இல்லாமல் அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது செலவுகள் நஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கூட வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது இன்னொருத்தர் கையில் மூலிமா, உங்களுடைய கை மூலிமா வர சொல்ல வச்சுக்காமல் ஒரு நெருங்கிய தாய், மனைவி இல்லை பிள்ளைகள் வழியில் கொடுத்து அந்த வள வரவு செலவு பார்க்கலாம். அப்போது அந்த நஷ்டங்கள் குறையும். இதுமல்லாமல் வெளியூர் வாசம் கண்டிப்பாக ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். அப்போ அதை பயன்படுத்திக்கணும். அந்த வெளியூர் பயணத்தினால உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. புது புது உறவுகள் தேடி வரும், புது நட்புகள் உண்டாகும். அது மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. அதனால் வெளியூர் பயணம், வெளியூர் பயணத்து மூலமாக தொடர்பு, வெளியூர் தொடர்பு உள்ள உறவுகள் ஏற்படும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதுவும் இல்லாமல் அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசி அந்த ஒன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு அளப்பரிய ஆற்றல் வரப்போகுது. ஏன்னாக்கா சூரியனுக்கு ஈக்குவலான கிரகம் தான் அந்த செவ்வாய் சொல்லப்படுது. ஏன்னா நெருப்பு கிரகம்னு சொல்லுவோம், ரெண்டு பேருமே நெருப்பு தான் சொல்கிறோம். அப்போது சூரியன் ராஜானா செவ்வாய் படைத்தளபதி. அப்போ ராஜாவும் படைத்தளபதி எவ்வளோ பெரிய முக்கியமானது தானே, எல்லா விஷயத்தையும் முக்கியமானவங்க அவங்க தானே. அதனால் உங்களுக்கு அளப்பரிய ஆற்றல் கிடைக்கும் உங்கள் ராசியை அந்த செவ்வாய் பார்க்கறனால. இருந்தாலும் அதிகமான கோபமும் அதிகமான அவசர புத்தியும் கண்டிப்பாக ஏற்படும். அதை குறைத்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் அதான் மைனஸ் உங்களுக்கு. அதை வந்து தவிர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா கேட்டுங்க. பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலன்றது திருவண்ணாமலை. அந்த சிவன், அந்த சிவனை வழிபட்டு அந்த திருவண்ணாமலை இருக்கக்கூடிய முருகர் அவரை வழிபடணும். அங்கே தான் இல்லை, அந்த மாதிரி அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட சிவன் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு அருகாமையில் உள்ள இல்லை அந்த கோயிலில் இருக்கிற முருகர் இப்படி வழிபட்டு வரணும். இது இல்லாமல் தீப வழிபாடு ரொம்ப உயர்ந்தது. சிம்மராசிக்காரங்களுக்கு தீப வழிபாடு உயர்ந்தது. ஏன்னா ஒளி, அந்த ஒளியக்கூடியவர் சூரியன். அதனால் பதினோரு விளக்குகள் நீங்கள் போட வேண்டும். முருகருக்கு பதினோரு விளக்குகள் போட்டு ஏற்றி வர வேண்டும். சிவனுக்கு ஒரு பெரிய விளக்கு போடலாம். பெரிய அகல் விளக்கு, மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. பெரிய அகல் விளக்கு, தட்டு மாதிரி இருக்கும் அகல், பெருசு, அதில் நீங்கள் ஏற்றி வழிபடலாம். முருகருக்கு பதினோரு தீபங்கள் போட்டு வரலாம். இதெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீமைகளை வரைக்கும் நன்மை தான் நடக்கும். உங்களுக்கு இந்த பலன் சொல்லியிருக்கேன், இது பயன்படுத்தி எல்லா நலன் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த சிம்மராசிக்காரங்க இந்த செவ்வாய் பயிற்சியால் நல்ல பலனும் பெற போகிறாங்க. தீமை வந்து குறைவாக தான் இருக்க போகுது, அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆறுதல் கூறி என்னுடைய உபாசன மகா வாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்ட கஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிகுணங்களை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.